ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முகம் பரணியில் இன்னைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு போச்சு. செம்ம காமெடியாகவும் போச்சு. முத்துப்பாண்டி வைகுண்டத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. வைகுண்டம் வழுக்கி விழ போகிறாங்க. அந்த சமயம் பார்த்து முத்துப்பாண்டி காப்பாத்துறாரு. முத்துப்பாண்டி சப்போர்ட்டாக பேசுகிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு பயங்கர காண்டாயிட்டு இருக்காரு சவுந்தரபாண்டி. இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கிங்க, அதே சமயத்தில் லைக்கை தட்டி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாக்கியம் துணீர் எடுத்து பூசி விடுறாங்க முத்துப்பாண்டிக்கு. அப்போ கோவப்பட்டுட்டு சமுத்திரபாண்டி சம காண்டில் வர்றாங்க. இப்படி திருநூறு பேசி விட்டுருக்கா பாரு அப்படின்னு தொடச்சி விட்டுட்டு பட்டை போட்டு விட்டுட்டு வாணி முதல்ல அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டிய. அதை பார்த்துட்டு ஏல என்ன உங்க அப்பனுக்கு கோட்டி கிட்டி பிடிச்சி போச்சா இப்படி பண்ணிட்டு இருக்காப்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பாக்கியம் சிவபாலன் கிட்ட. அதுக்கப்புறம் ஏப்பா என்னை இப்படி கூட்டிட்டு வர, அம்மா பாரு எவ்வளவு சின்னதா வச்சு விட்டுது, நெத்தியில சுண்ணாம்பு பூசின மாதிரி பட்டை போட்டு விட்டுருக்குற, என்ன பழனிக்கு பாத யாத்திரை போற மாதிரி பட்டை போட்டு விட்டுருக்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லை பழனியில இப்படிதானே போலீஸ் எல்லாம் பட்டை போட்டு இருப்பாங்க. இங்க பாரு, உன் பொண்டாட்டியும் உன் அம்மையும் உன்னை வசியம் பண்ணி வச்சிருக்காங்க, அவங்கள நம்பாத, நான் உன்னை நல்லா பாத்துக்குவேன்ல, ஏப்பா நீ வேற, சரி சரி நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுட்டு என்ன அம்மைக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் இவன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது சண்முகம் வீட்டை காமிக்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு தேங்காய் சட்னி எல்லாத்துக்கும் வச்சுட்டு தக்காளி சட்னியை தாளிச்சு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. சூடாமணி, எப்போ என்னப்பா நீ வாட்டில உட்காந்துக்கிட்டு இருக்கிற, வந்து சாப்பிடுவா அப்படின்னு சொல்றாரு சண்முகம். டேய் சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அத்தை கூட சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. நீ பாட்டில என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடிட்டு நீ முதல்ல சாப்பிடு அப்படிங்கிறாங்க. அமைதியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு சண்முகம். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருந்தா கனி, ஏக்கா இது நம்ம இசக்கியக்கா பண்ற மாதிரியே இருக்குதுல சட்னி அப்படின்னு சொன்னோடனே சும்மா நீ இருக்கிறாரா வைகுண்டம். அவர் என்ன சொல்றாருன்னா, இது உங்க இசக்கியக்கா செஞ்ச மாதிரி இல்ல, இசக்கியக்கா தான் இவங்க செஞ்ச மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே சும்மானு இருக்க மாட்டானா இந்த அப்பன் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காரு சண்முகம். அடுத்தது தக்காளி சட்னி கொண்டு வந்து வைக்கிறாங்க. சூடாமணி அதையும் சாப்பிட்டு பார்த்துட்டு இதுவும் இசக்கியக்கா பண்ற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, அது ஒண்ணு இல்லடா கனி, நம்ம டாக்டர் அம்மா இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து உரப்பு இல்லாமே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி போச்சா நாக்கு, அந்த நாக்கு இப்படித்தான் தெரியும், அதனால அந்த நாக்கை நல்லா இழுத்து வச்சு தோசை கரண்டி அடுப்பில் நல்லா சுட்டு இழுத்து ஒரு சூடு வச்சா சரியா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணே நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலையே, அது புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிடும், நீ சாப்பிட்றாங்கண்ணே அப்படின்னு சொல்றாங்க சண்முகம். இது எல்லாத்தையுமே ஜாடமாடியா வந்து அவங்க அப்பாவை தான் திட்டிக்கிட்டு இருக்காரு, இப்படி மாட்டி விட்டுருப்பியே இந்நேரம் அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டுறாங்க. மூணு கேர்ள்ஸும் வந்து அவங்கவுங்க டியூட்டிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோல ஏறி போகும்போது டாட்டா காமிக்கிறாங்க வெளியே வந்து சூடாமணி. ஆனா யாருமே டாட்டா காமிக்கல, அங்கேருந்து எல்லாருமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பரணி வர்றாங்க. அத்தை ஏதாச்சும் சாப்பாடுக்கு வேணுங்கிற காயெல்லாம் வாங்கி வச்சுட்டேன், இருந்தாலும் வேணும்னா மாமாட்ட சொல்லுங்க வாங்கிட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரணி சண்முகம் ரெண்டு பேரும் அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைகுண்டம் வாத்தா வாத்தா வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி சாப்பாடு போடுன்னு சாப்பிட்றாங்க. அதாவது இட்லி, வைகுண்டத்துக்கு இட்லி சட்னிலாம் வச்சுட்டு நீங்க சாப்பிடுங்க மாமா அப்படிங்கிறாங்க. எத்தா நீயும் சாப்பிடு உட்காந்து அப்படிங்க. சரின்ட்டு அவங்களும் தட்டத்துல இட்லியை வச்சுட்டு சட்னி ஊத்தும் போது ஊத்தாதா ஊத்தாதா அப்படிங்கிறாங்க. ஏன் மாமா? இரு உனக்கு பாய் கடையில இருந்து மீன் குழம்பு வாங்கிட்டு வந்திருக்க, சுட சுட சாப்பிடு சாப்பிடு அப்படிங்கிறாங்க. இல்ல எதுக்கு மாமா வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சாப்பிடுத்தா இந்தா அப்படின்னு சொல்லி இட்லியில ஊத்தி சாப்பிட சொல்றாங்க. சாப்பிடும் போது இரு இரு முள்ளெல்லாம் இருக்கும் அப்படின்னு முள்ளெல்லாம் ஒண்ணுன்னா எடுத்து போட்டுட்டு கொடு நானே உனக்கு ஊட்டி விடுறேன், எத்தனை வருஷமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விடுறாரு. இவங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பிள்ளைகளுக்கெல்லாம் வாங்கி கொடுக்காம நம்ம சாப்பிட நல்லாவா இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பிள்ளைகளுக்கு எப்பயும் நான் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன், நீ இப்பதானே சாப்பிட்ற சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஊட்டிட்டு இருக்கும் போதே கரெக்டா அங்க வெட்டிக்கிளி வர்றாரு. வெட்டிக்கிளி இதை பார்த்தோன்னே பயங்கர ஷாக்காகிறாரு. எப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு உடனே என்ன பண்றாருன்னா, என்னது சோறு வேகவே இல்லை, உப்பு இல்லை, குழம்பு இல்லை, உரப்பு இல்லை, குழம்புல என்னத்தை செஞ்சிருக்க அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. போதும் போதும் எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு வெட்டிக்கிளி சொல்றாரு. சிவபூச்சையில கரடி மாதிரி வந்து நின்னுட்டு ஏன்டா அப்படின்னு கேக்குறாரு. நீ பண்றது எதுவுமே சரியில்லப்பா அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி நீ வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி வைகுண்டம் சொல்றாங்க. நீ முதல்ல தள்ளி உட்காரு அப்படிங்கிற, தள்ளி உட்கார சொல்றேன், ஏதோ தள்ளி உட்காரண்டா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சூடாமணி கிட்ட அப்படி நகர்ந்து நகர்ந்து வந்து உட்காராங்க. எப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தர தர தரன்னு இழுத்து சூடாமணி கிட்ட இருந்து தள்ளி உட்கார வச்சுட்டு இருக்குது உனக்கு ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அங்கிருந்து வெளியே போறாரு. இந்த ஆளு பாரு இப்படி பண்ணுவாரு நான் நினைக்கவே இல்லையே, வத்து வைக்கிற இடத்துல வத்து வைக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே வைகுண்டம் ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. மாமா அப்படிங்கும் போது சாப்பிடத்தான் அவன் கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வெளியே வரும்போதே மாமா உங்ககிட்ட நான் அப்படியே சொன்னேன்ல, அது தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படிங்கிற. யாரு எசக்கிய பத்தி சொல்றியா, நான் கூட்டிட்டு வரேன் அத்தா, நீ கவலைப்படாத மாமா. அப்படியே நம்ம பாக்கியத்தையும் ஐயோ பாக்கியத்தவ அவ்வளவுதான் தீர்ந்ததுப்பா, பாக்கியம் மட்டும் உன்னை பார்த்தான்னா அவ்வளவுதான் ஊரு பூரா போய் சொல்லி போடுவா, அவ சொல்லாம இருக்க மாட்டான், அதனால வேண்டாம் அவ வேண்டாம் நான் எசக்கிய கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் கிளம்புறேன்ட்டு இவரு டாட்டா காமிக்க, சூடாமணி டாட்டா காமிக்க, இங்க ஒரு வீட்டுக்குள்ள போய் கதவை த- சாத்திக்கோ, நாங்க தட்டினா மட்டும் தான் திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா காமிச்சிட்டு கதவை சாத்திட்டு போயிடுறாங்க சூடாமணி. அதுக்கப்புறம் இப்படின்னு திரும்பும்போது பாத்தீங்கன்னா இவ்வளோ நேரம் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருந்த வெட்டிக்கிளி வர்றாரு. எப்போ நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்குதா, உனக்கு மூணு பிள்ளைகளை கரை சேர்த்திய வேண்டிய வேலை கிடக்குது, இன்னும் உனக்கு எத்தனை வயசாகுது ஏன்டா கேக்குற, அண்ணனுக்கு நேரம் குழந்தை பிறந்திருந்தா நீ தாத்தா வயிறுப்போ, உனக்கு இதெல்லாம் தேவையாடே போடா கொட்டி பயலே அப்படின்னு சொல்லி புடிச்சு தள்ளி விட்டுட்டு அவர் பாட்டில் அவர் வேலையை பார்க்க போயிடுறாரு. இது வேலைக்கு ஆகாது, இதை நேரா எங்க சொல்லணுமோ எங்க வத்தி வைக்கணுமோ அங்க போய் வத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வெட்டிக்கிளே அங்கிருந்து நேரா போறாங்க. அடுத்ததே நம்ம வைகுந்தம் பாக்கியம் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்குள்ள போகும்போதே கரெக்டா அங்க சவுந்தரபாண்டி இருக்காரு. சவுந்தரபாண்டி இருக்கிறத பார்த்தோன்னே போச்சு, இந்த கண்டாய் பிடிச்சவன் இருக்கிறானா இவன் கண்டிப்பா புள்ளைய விட மாட்டான், நம்ம வெளியே போய் ஃபோன் பண்ணி இசக்கிய வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறாரு. கரெக்டா அங்க முத்துப்பாண்டியும் வர்றாரு. ரெண்டு பேரும் டப்புன்னு இடிச்சுக்கிறாங்க. அப்போ வந்து வைகுண்டம் கீழே விழுக போறாரு. முத்துப்பாண்டி கை தாங்களா புடிச்சிடுறாரு. அம்மா அம்மா இங்க யார் வந்திருக்கா பாரு அப்படின்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. அதை பார்த்துட்டு இசக்கி பாக்கியம் ரெண்டு பேர் வராங்க. வாணா வாணா உள்ளவா அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அதான் கூப்பிடுறாங்கல்ல, உள்ள போங்க அப்படின்னு சொல்றாரு முத்துப்பாண்டி. இதை கேட்டோடனே பயங்கர சந்தோஷமாயிருது நம்ம வைகுண்டத்துக்கு. அதுக்கப்புறம் முத்துப்பாண்டி டைனிங் ஹாலில் போய் உட்காந்துருக்காரு. அப்போ வந்து நம்ம இசக்கி சொல்லிட்டு இருக்காங்க, காலையில தான் இவங்க வேலைக்கு போனாங்க, நான் தான் அனுப்பிச்சு விட்டேன் அப்படின்னு சொல்லும் போதே சௌந்தரபாண்டி சொல்றாரு, என்னமோ இவ தான் வேலைக்கு அப்படியே அனுப்பிச்சு விட்ட மாதிரி சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன விஷயம்னு பாக்கியம் கேட்கறாங்க. அதுக்கு நீ உடம்பு சரியில்லாம இருந்தேலாதான் அப்போ நீ நல்லா ஆயிட்டா உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னா பூமுடி இசக்கி கொடுக்குறேன்னு வேண்டியிருந்தேன், அதனாலதான் கூட்டிட்டு போலான்னு வந்தேன், நாளைக்கு போலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அண்ணே தங்கமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்க, இதுக்கு என்ன நான் ஆட்சேபனை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லும் போதே டைனிங் ஹாலில் உட்காந்துட்டு இருந்த முத்துப்பாண்டி சொல்றாரு, கல்யாணம் ஆன பிள்ளைகளுக்கு இது மாதிரி ஃபுல்லா முடி எடுக்கிறதா நல்லா இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லவும், இலைய கோட்டிக்காரா பூமுடி கொடுக்கறனா என்ன தெரியுமா, நல்லா ஜட சீவி கொனையில பூவை கட்டி அந்த கொனையில இருக்க முடியை மட்டும் வெட்டுறது அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, சரி சரி செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் காஃபி கொடு அப்படின்னு கேக்குறாரு முத்துப்பாண்டி. இசக்கியும் காஃபி போட போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அத்தா நாளைக்கு வந்துருவீங்களா கோயிலுக்கு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்துருவானே அப்படின்னு சொல்றாங்க. பாக்கியம் அங்கிருந்து கிளம்பிடுறாரு வைகுண்டம். அடுத்ததே பார்த்தா கிளினிக்கு வந்துட்டு இருக்காரு வெட்டிக்கிளி. பரணிக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு சண்முகம். அண்ணா இங்க என்ன விஷயம் நடந்துட்டு இருக்கு, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, என்னடா ஆச்சு, ஏன்டா நீ கடையை விட்டு போட்டு இங்கே வந்த, அங்க வீட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா, காலையில குண்டு மிளகா எடுக்க போலான்னு சொல்லிட்டு போன வீட்டுக்கு அங்க பார்த்தா என்ன நடந்ததுன்னு தெரியுமா அப்படின்னு நடந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கெக்க புக்கே கெக்க புக்கேன்னு சிரிச்சிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். என்னென்ன நீ இப்படி சிரிச்சிட்டு இருக்கிற, டேய் எனக்கு தெரியும் போடா போடா அப்படிங்கிறாங்க. அண்ணன் நீ சுத்தமா கெட்டு போயிட்ட, இதெல்லாம் நல்ல விஷயம் இல்ல, இந்த வயசுல இந்த ஆளுக்கு இதெல்லாம் தேவையா, உங்க அம்மாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி வேற ஒரு பொம்பளை கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறானே இந்த அப்பா, இதெல்லாம் நியாயமான, நீ கெட்டு போயிட்டப்போ நீயும் நம்ப மாட்டேங்கிற, என்னமோ பண்ணுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடறாரு வெட்டிக்கிளி. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா போன் வருது பாக்கியத்துக்கிட்ட இருந்து பரணிக்கு, என்னாச்சுமா உடம்பு எப்படி இருக்கு, அதெல்லாம் நல்லா இருக்குடி, நாளைக்கு நீ கோயிலுக்கு வருவே இல்ல, என்ன கோயிலுக்குமா, அதான் அண்ணன் வந்து இப்படி எனக்கு உடம்பு நல்லாயிருச்சுன்னா இசக்கிக்கு பூமுடி கொடுக்குறேன்னு வேண்டியிருக்காங்களாமா, அதுக்கு தான் வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நீயும் வந்துருவேல, சரி நான் அங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி போனை வைக்கிறாங்க. அப்பயே ரெண்டு பேத்துக்கு புரிஞ்சு போயிருது. சூடாமணி கிட்ட இசக்கியை காமிக்கிறதுக்காக தான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு வைகுந்தம் தெரிஞ்சு போயிருது. எனக்கு அப்போ மட்டும் விடலைன்னா நல்லா பின்னி எடுத்திருப்பேன் அப்படின்னு திட்டிட்டு நேரா வீட்டுக்கு போறாங்க. போய் இதை வைகுண்டத்துக்கிட்ட கேக்குறாங்க, என்னப்பா பண்ணி வச்சிருக்க, இப்படி ஏதாச்சும் தெரிஞ்சதுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இசக்கியும் பார்க்கணும்னு சொன்னா அதுதான் அப்படின்னு சொல்லி வைகுண்டம் சொல்லிட்டு இருக்காரு. இதை வந்து கரெக்டா கேட்டுறாங்க ரத்னா. ஆமா ஏன் தங்கச்சி நீங்க எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.